8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே. அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள்.
எப்படி வாரத்தினுடைய முதல் நாள் திங்கட்கிழமை ஆரம்பிச்சிருக்கு இந்த வாரம்.
ஆமாம்,
எவ்வளவு ஸ்பீடா போகுதுன்னு தெரியல.
ஆமாம், இந்த வாரத்திலே நாங்கள் ஆரம்பத்திலே பிரார்த்திக்கிறது உலகம் அமைதியாக வேண்டும்.
அதுதானே என்ன உலகத்தில இப்ப அச்சுறுத்தலாக பாருங்க, இந்த ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா உள்ள நுழைஞ்சபடினால எல்லாருக்கும் பிரச்சனை, எல்லா நாடுகளுக்கும் பிரச்சனை.
ம் ம்
இலங்கையிலையும் எரிபொருளுக்கான தட்டுப்பாடு வரும் என்ற செய்தியும் வந்திருக்குதுண்ணா.
ஓ, விலை ஏறலாம், தட்டுப்பாடு வரலாம். என்னதான் 2 மாதங்களுக்கு 2.5 மாதங்களுக்கு இருக்குன்னு சொன்னாலும் கூட அவை பாவிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கு அப்படின்ற யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
அரசியல்வாதிகள், அதாவது அரசாங்கத்தில் ஆளுங்கட்சியில் இருக்கிற அமைச்சர்கள் சொல்கிறார்கள் எங்கள்கிட்ட 2.5 மாதத்துக்கு இருக்குண்டு. இருக்கிறது அப்படி இருக்காதே, அவை பயன்படுத்தப்படுகின்றன. ஆகவே கொஞ்சம் கொஞ்சமாக முடிந்து கொண்டு போகும். அப்படியானால் மீண்டும் அவற்றை இலங்கைக்கு கொள்வனவு செய்கின்ற நேரத்தில் புதிய விலையை கொடுக்க வேண்டி வரும். அப்படியானால் விலையேற்றத்தில் மாற்றம் இருக்காது.
பயங்கர சிக்கல் வரப்போகுது என்னன்னா, போப்பாண்டவரும் புதிய பேப்பரசர் சொல்லியிருக்கிறாருன்னா, லியோ போர் பிரச்சனைகளை தீர்க்காது, மாறாக காயங்களை மேலும் ஆழப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
எல்லாருமே சொல்றாங்க நிறுத்த சொல்லி, ஆனா என்ன மாதிரி தெரியல. பாப்ப மோண்டாண்டா என்னன்னா வீரகேசரி பத்திரிகை.
ஆமா, அதான் பெரிய பெரிய ஒரு சிக்கல் உண்மையில. என்ன என்னடா அந்த எரிபொருள் அப்படின்றதுல மின்சாரம் தங்கி இருக்கிறது.
ஓ சிக்கல் சிக்கல். எங்கேயோ எங்க போய் முடிய போதோ தெரியல, ஆனா எங்கேயோ போய் முடிய போறது மட்டும் தெரியுது.
இலங்கை பொறுத்தவரையில அந்த மின்சார உற்பத்தியில் நீர் மின்சாரம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கோ அதை விட இந்த எரிபொருளை, அதாவது அந்த எரிபொருளை கொண்டு உற்பத்தி செய்யப்படுகின்ற மின்சாரம் பிரதானமாக இருக்கிற காரணத்தால மின்சார கட்டணங்களும் அதிகமாகலாம். இப்படி நிறைய சிக்கல்கள் இருக்கிறது. ஆகவே சிக்கல் நிறைந்த ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடாது அப்படின்றது எங்களுடைய பிரார்த்தனை.
வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா கடும் தாக்குதல், சர்வதேச உடன்படிக்கைகள் இறைமையை மீறும் அருவருக்கத்தக்க செயல் என ஈரான் கண்டனம் வெளியிட்டிருக்கிற செய்திதான் இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்கிறதுன்னா.
ஆமா, ஐக்கிய நாடுகள் சபை கூட சொல்லியிருக்கிறது இது தேவையற்ற தலையீடு, இது பிழை என்று சுட்டிக்காட்டியிருக்கிறது.
ஓ ஐநா உயர்ஸ்தானிகர் டேக் இன்று இலங்கை வருகிறார் என்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
செம்மணியில் இன்று முதல் அணையா விளக்கு போராட்டம் அண்ணா, அணையா விளக்கு போராட்டம் இன்றிலிருந்து ஆரம்பமாகிறது. எனவே வால்கருக்கு நிலையை பகிரங்கமாக எடுத்து கூறும் என்கிறார் சிறிதரன் நம்பி. தமிழ் மக்கள் மத்தியில காணப்படும் சந்தேகங்களில் பிரதான வெளிப்பாடாக கண்டுபிடிக்கப்படும் எலும்புக்கூடுகள் தொடர்பாக இந்த மக்களின் அணையா விளக்கு எனும் போராட்டம் காணப்படுகிறது.
ம்
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் இன்றைய தினம் இலங்கைக்கு வருகை தரும் நிலையில் அவருக்கு பகிரங்கமாக நிலைமையை எடுத்துரைக்கும் போது ஒரு போராட்டம், இந்த அணையா விளக்கு போராட்டம் அமைந்துள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
எனவே இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் குறிப்பிடுகையில், எமது மண்ணில் எமக்கு எதிராக கட்டவிழ்க்கப்பட்ட இனவழிப்பை அடையாளப்படுத்தும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளும் பொறுப்பு அனைவருக்கும் உண்டு. இன்று செம்மணியில் நடைபெறவுள்ள அணையா விளக்கு போராட்டத்தில் அனைத்து தமிழ் தேசிய உணர்வாளர்களும் அணிக்கு எதிராக அணிதிரள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
ஓ, வர 26ஆம் தேதி வரைக்கும் இலங்கையில் இருக்கிறார். யாழ்ப்பாணத்துக்கும் போறார், திருகோணமலைக்கும் போறார். ம், சரி.
ஆமாம். எனவே இன்றைக்கு நிறைய பேர் அதுல பங்கெடுக்க போறாங்க போல தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம் ம்
இந்தியாவுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறது இலங்கை என்ன வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தோட படம் போட்டு வந்திருக்குன்னா, இஸ்ரேல் ஈரான் யுத்த நிலைமையால் ஈரானில் சிக்கியுள்ள இலங்கையர்களை மீட்பதற்கு உதவிகளை வழங்கும் இந்தியாவுக்கு நன்றி தெரிவிப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
இஸ்ரேலில் உள்ள இலங்கை தொழிலாளர்களின் விசா காலம் 3 மாதங்களுக்கு நீடிப்பு என்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
பலத்தை வைத்துக் கொண்டு உறங்கும் அரசாங்கம், சமிந்த விஜயஸ்ரீ எம்பி குற்றச்சாட்டு முன் வச்சிருக்கிறார்.
ம் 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 ம்
நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏமாற்றி இருக்கிறது என்று சமிந்த விஜயஸ்ரீ எம்பி குற்றச்சாட்டி இருக்கிறார்.
ம். யார் சொல்றது? ம் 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 ம்
எனவே அந்த செய்தி தொடர்ந்து செல்லுதுன்னா, ஈரான் இஸ்ரேல் போர் இலங்கையில எரிபொருட்களின் விலைகள் அதிகரிக்கும் அபாயம், பேராசிரியர் காமினி வீரசிங்க எச்சரிக்கை.
ம். ஓ, ஈரானுடைய அணு தளங்கள் மீது அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதல் என்பது, அதாவது அமெரிக்கா என்ன சொல்கிறது, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறார் என்றால், இது உலகத்தில் எந்த ஒரு நாட்டாலும் மேற்கொள்ள முடியாத தாக்குதல், நாங்கள் தாக்கிட்டு திரும்ப வந்துட்டோம். அதுவும் நிலத்துக்கு கீழே சென்று சுரங்க பாதைகளை தாக்கக்கூடிய அளவுக்கு பலம் படைத்த குண்டுகளை நாங்கள் அங்கே தாக்குதலுக்காக பயன்படுத்தினோம் என்று அமெரிக்கா சொல்லியிருக்கிறது.
அதுதான் என்ன அடிச்சு போட்டு வந்துட்டாங்களே என்ன.
ம்
பாதிப்பை சமாளிக்க அரசின் முன்னாயத்த திட்டங்கள் என்ன? பிரதான எதிர்கட்சி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கேள்விகளுக்கு மேல கேள்வி கேட்கிறாங்க, பதில் வருது இல்லைன்னா இங்க இருந்து. தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி என்ன, இப்போதுதான் எங்கள போர் தொடங்குகிறது, ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை அறிவிச்சிருக்கிறாங்க.
ம் ம்.
பாத்தீங்களா அப்படி கங்கணம் கட்டுறாங்க.
அன்றைக்கே சொல்லியிருந்தவங்க, 2 தினங்களுக்கு முன்பு சொல்லியிருந்தார்கள், நாங்கள் 30 விதமான ஆயுதங்களை தான் பயன்படுத்தி இருக்கிறோம், அதை விட எங்கள்கிட்ட நிறைய பலமான ஆயுதங்கள் இருக்கின்றன. அப்போ இவ்வளவு காலம் நாங்கள் பயன்படுத்தியது அந்த சாதாரணமானவை, இனிதான் கடும் தாக்குதல்கள் இருக்கின்றதை சொல்லியிருந்தார்கள். ம்
அதைத்தான் இப்ப சொல்லியிருக்கிறாங்க. இப்பதான் அங்கட போர் தொடங்குகிறது.
ம்
ஈரானில் பயங்கர அணுக்கசிவு, அமெரிக்க தாக்குதல், அணு ஆயுத பேரழிவு என்று கேள்விக்குறியுடன் ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
ஆட்சிக்காக தேசிய மக்கள் சக்தி முதலில் சாடல், இப்போது கூடல். <laughs> எப்படி ஆட்சிக்காக?
ம் ம் ம்
முல்லைத்தீவு கடலில் காணாமல் போன மீனவர் படுகொலையா? இனியும் நமது கடலில் ரத்தம் சிந்த முடியாது, உயிரிழப்புகளை மேற்க முடியாது எனவும் இன முறுகல்களை தவிர்க்க உடனடி நடவடிக்கைகள் எடுக்குமாறும் யாழ் மாவட்ட மீனவர்கள் வலியுறுத்துகின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்
ஐநா மனித உரிமை ஆணையாளர் செம்மணி புதைகுழிக்கு செல்ல தடையற்ற அனுமதி என்கின்ற செய்தி வந்திருக்கு. விஜிதகேர சொல்லியிருக்கிறார்.
ம் ம்.
மனித உரிமைகளுக்கான ஐநா ஆணையாளர் என்று வருகிறார் என்கின்ற செய்தியும், ஐநா ஆணையாளர் கிழக்கிற்கும் வர வேண்டும் என்று சாணக்கியை நம்பி வலியுறுத்து.
ஆஹா ஆஹா.
தேசிய மக்கள் சக்தியிடம் வவுனியா வடக்கு பறிபோகும் நிலையாம். அணையா விளக்கு போராட்டம் செம்மணியில் என்று ஆரம்பம், 3 நாட்கள் தொடருமாம் அண்ணா.
ம் ம்.
அனைவரையும் பங்கேற்க அழைப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
சரி சரி.
யாழ் வாழ்வெட்டு குழு இந்தியாவுக்கு தப்ப முயற்சி. தலைமன்னாரிலிருந்து படகில் செல்ல முயன்ற மூவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ம் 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 ம்.
இரகசிய வாக்கெடுப்புக்கு எதிராக விரைவில் வழக்கு, ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவிப்பு.
ஓ, என்ன ரகசிய வாக்கெடுப்பு எங்கெல்லாம் மேற்கொள்ளப்பட்டதோ அங்கெல்லாம் ஆளுங்கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அதான் என்பிபி வெற்றி பெற்றிருக்கிறது. அப்ப இந்த ரகசிய வாக்கெடுப்புக்கு எதிராக இருந்த ஒருவர் ஜனாதிபதியா இருக்கிறார். இப்ப பிறகு எப்படி அவர் ஜனாதிபதியா இருக்கும்போது ரகசிய வாக்கெடுப்பை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள், அதான் வேணும் என்று கேட்கிறீர்கள் என்று ஆளுங்கட்சி மீது நிறைய பேர் கேள்விகளை கேட்கிறாங்க. பல விதமான பதில்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் அதை தாண்டி இப்ப பகிரங்கமா வாக்களிக்கும் போது தெரியும் தானே யார் யார் வாக்களித்தார்கள் என்று.
அதுதான் அதுதான்.
ம்
இங்க பாருங்க, சம்பிக்கிற நவக்க என்ன சொல்லியிருக்காருண்டா, ரணில் மஹிந்த கட்சியின் நிலைமைதான் விரைவில் சஜித் கட்சிக்கும் ஏற்படுமா.
ம் ம் ம்.
IMF உடனும் அமெரிக்காவுடனும் இணக்கப்பாடு எட்ட முடியாத நிலைமை இலங்கைக்கு பெரும் தாக்கம் ஏற்படலாம். சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பில் 28 அரசியல்வாதிகள் விரைவில் சிக்குவார்களாம்.
ஆஹா.
எங்க அப்பா
அப்ப இந்த கிட்டடையில 45 என்று போடப்பட்ட லிஸ்ட் நெருங்கிட்டு இருக்கு என்ன சொன்னாங்க 45 பேர் என்று ஏதோ.
நெருங்கி கொண்டுதான் இருக்கிறது மாதிரி தெரிகிறது.
ம்
அதுல கொஞ்சம் பேர் இது வந்து கொண்டிருக்குது.
ம் ம் ம்.
பாப்போமே என்ன பொறுத்திருந்த யார் யார் உள்ள போக போறாங்க, யார் யார் சிக்க போறாங்கன்னு சொல்லி.
அதான் அதான்.
மற்றது இந்த சமூக வலைத்தளங்களை பல மணி நேரம் நீண்ட நேரம் பார்க்கும் இளம் வயதினரை வெகுவாக பாதிக்கும் பெமேரி என்ற செய்தி சும்மா உள்ளே கிடந்தது.
ம்
நான் உங்களுக்கு அறிவுறுத்தலுக்கு சொல்றோம், விழிப்புணர்வு ஏற்படுத்த சொல்லி.
ம். சரி சரி சரி.
சோசியல் மீடியாவில் நிறைய பேர் மூழ்கி கிடக்குறாங்க தானே, அது நிறைய பிரச்சனைகள் கொண்டு வருமா.
ம் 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 ம்.
சமூக சீர்கேடுகள் உட்பட உடலுக்கும் தீங்கு விளைவிக்குமா.
ஆமாம் ஆமாம். அது நிறைய காலமாக நாங்களும் சொல்லிட்டு இருக்கிறோம் என்ன.
ஓ சரி அண்ணா, வேற என்ன போட்டு வாரம் நாளைக்கு சந்திப்போம்.
ம். சரி
நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்க, தொடர்ந்து கலக்குங்க சூரியராங்கல் நிகழ்ச்சி 10 மணி வரைக்கும்.
சரி, நன்றி.
பாய் அண்ணா, டாடா.
பேப்பர் படியன் போறா.